வணக்கம். திருமணம், வீட்டு விசேஷங்களில் மட்டும்தான் நம்ம வாழை இலையில் உணவு பரிமாறப்படுறத பார்க்க முடியுது. சில இடங்களில் வாழை இலைகள் ஓரங்கட்டப்பட்டு தீமை விளைவிக்கிற நெகிழித்தட்டுகளும் காகிதங்களும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கிடுச்சு. ஆனால் வாழை இலையின் மகத்துவத்தை பன்னெடுங்காலம் முன்பே உணர்ந்து உடல் ஆரோக்கியம் காக்க அதை எல்லா வேளையிலும் பயன்படுத்திய பண்பாடு நம்மளோடது. வாழை இலையில் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாழை இலையில் சாப்பிட்ட தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தேகம் பளபளப்படையும். வாழை இலையில் உணவருந்துவதால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்றப்பட்டு உடல் தூய்மையடையும். உடலில் பித்தத்தின் அளவை குறைக்கவும், உயர் இரத்த அழுத்தம், தலைவலி, வயிற்றுப்புண், சரும நோய்களின் தீவிரம் குறையவும் வாழை இலையில் உணவருந்துறது ரொம்பவும் நல்லது. வாழை இலைக்கு குளிர்ச்சி உண்டாக்கும் தன்மை இருக்கிறதுனால பித்தம் சார்ந்த நோய்கள் அனைத்தும் சாந்தப்படும். நோய்களை தவிர்க்க ஆசைப்படுறவங்களுக்கு வாழை இலை உணவு அற்புதமான தேர்வு. உண்ட உணவு செரிக்காமல் வயிற்றுக்குள்ளே ஏற்படுற கடமுட ஓசையை அடிக்கடி கேட்பவங்களும், சிறிதளவு சாப்பிட்டாலும் வயிறு உப்பிக்கொண்டு அவஸ்தைப்படுறவங்களும் வாழை இலையில் சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல செரிமானம் உண்டாகி பிரச்சனைகள் மறையும். மந்தத்தை போக்கும் குணம் வாழை இலைக்கு உண்டு. சூடான உணவு வகைகளை வாழை இலையில் வைத்து சாப்பிடும்போது அதில் உண்டாகும் அற்புதமான இயற்கை மணமே பசி உணர்வை தூண்டி செரிமான சக்தியை அதிகரிக்கும். உணவின் மணத்துக்கும் பசி உணர்வுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. நம்முடைய முதன்மை உணவான சோறும் மரக்கறி உணவு வகைகளையும் தாராளமாக வைத்து சாப்பிட வாழை இலையை தவிர சிறந்த உண்கலம் வேறு இல்லை. உணவு செரிமானத்துக்கு தேவையான துணை பொருட்கள் அனைத்தும் வாழை இலையில் உண்டு. அதன் மற்ற உறுப்புகளான வாழைப்பூ, தண்டு, காய், பழம்னு இது எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பல்வேறு உடல் உபாதைகள்லேருந்து நம்மளால் விடுபட முடியும். எந்தெந்த பொருட்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கொட்டி கிடக்குதுன்னு தேடுவதுக்கு பதிலாக விரும்பும் உணவு வகைகளை வாழை இலையில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாவே தேவைக்கு அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். உடல் செல்களின் அழிவை தடுக்கக்கூடியதும் நோய்கள் வராமல் பாதுகாக்கக்கூடியதுமான சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வாழை இலையில் பொதிஞ்சிருக்கு. உணவுப் பொருட்களின் சுவை தெரியாமல் திண்டாடும் சுவையின்மை நோயாளிகளும் உடல் பலவீனமாக இருக்கிறவங்களும் வாழை இலையில தொடர்ந்து புசித்து வந்தால் அறுசுவை உணவையும் தொடர்ந்து உணர்ந்து உடல் பலமடையும், விந்தணுக்களும் பெருகும். அதே மாதிரி சம்மணமிட்டு வாழை இலையில உணவருந்தும் போது வயிற்று பகுதிக்கும் நல்ல பயிற்சி கிடைக்கும். சிறு வயதிலேயே வாழை இலையில சாப்பிட்ற பழக்கத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா செரிமானம் சார்ந்த நோய்களை தவிர்க்க முடியும். பசி உணர்வும் அதிகரிக்கும். பசுமையான வாழை இலையில வெதுவெதுப்பான சோறு, கமகமக்கும் குழம்பு, காய்கறி, கீரைகள், ரசம், மோர் ஆகியவற்றை நமது மரபு முறைப்படி சாப்பிடும்போது ஆரோக்கியத்துக்கும் எந்த குறைவும் வராது. தமிழர்கள் முக்கியமாக விருந்தோம்பல் உணவினை வாழை இலை கொண்டுதான் பரிமாறுவாங்க. அந்த மாதிரி பரிமாறும்போது ஒரு சீரான உணவு பரிமாறும் முறையை கடைபிடிக்கிறோம். வாழை இலையில சாப்பிட்றதுனால இளநரை வராமல் நீண்ட நாட்களுக்கு தலைமுடி கருப்பாக இருக்கும். இளநரை வர்றதுக்கு காரணமே அந்த உடம்புல மெலனின் உற்பத்தி கம்மியாக இருக்கிறது தான். இதை இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பும் கிடையாது, அதை திருப்பி நம்ம அதோட உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு. ஆனால் நம்ம ஆரம்பத்திலிருந்தே வாழை இலையில் சாப்பிட்றதுனால இளநரை வராமல் தடுக்க முடியும். வாழை இலை ஒரு கிருமி நாசினி. உணவில் உள்ள நச்சுக்கிருமிகளை வாழை இலை அழிக்கும் தன்மை கொண்டது. வாழை இலை சூட்டுக்கு ஒரு பிரத்யேக சுவையும் மணமும் உண்டு. வாழை இலையின் மேல் உள்ள பச்சைத்தன்மை, அதாவது அந்த குளோரோஃபில், உணவை எளிதில் ஜீரணமடைய செய்கிறதோடு வயிற்று புண்களை ஆற்றும் தன்மை கொண்டது. மேற்கத்திய கலாச்சார மோகத்தால் பஃபே முறையில் நின்றுட்டே சாப்பிட பழகிட்ட நாம இனிமேலாவது பொறுமையுடன் அமர்ந்து வாழை இலையில் சாப்பிட்றது நல்லது. இந்த மாற்றம் நம்ம உடம்புக்கு தேவை, நம்ம குழந்தைகளுக்கும் ரொம்பவுமே அவசியம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.